போர்க்குணமிக்க ஆட்டக் கலைஞன், தமிழிச கலைஞன் முரசு ஆனந்தின் வாழ்வொளி நினைவோம் இந்த அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நெஞ்சார மனதார வணங்கி வரவேற்கிறோம். குறிப்பாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு இறையியல் கல்லூரி, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம், தமிழக மக்கள் பண்பாட்டு கழகம், நாட்டை காப்போம், லாஸ் சட்டமையம், பல்சமய உரையாடல் குழு, சமம் குடிமக்கள் இயக்கம், மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு, மக்கள் கண்காணிப்பகம் அனைத்து அமைப்பு சார்பாக கலைஞர்களையும் உங்களையும் அனைவரையும் அன்போடு வணங்கி வரவேற்கிறோம். தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு நபர்கள் இங்கே பயணம் செய்து வருகை தந்திருப்பதை இங்கே பார்க்கிறோம். ஆனந்த் அவருடைய முப்பத்தெட்டாவது நாள் இது. இன்றைய தினம் ஒரு காதலர் தினம். இந்த தினத்திலே நாம் எல்லாம் அவரை அன்பு செய்கிறோம், அந்த கலைஞர் பற்றி கலைஞனோடு இருக்கிறோம் என்கிற என்கிற விஷயத்தில் இங்கே உரையாட நாம் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே நமது கலையை துவக்கி வைத்த பத்மஸ்ரீ பிரித்த வேலு ஆசானை நினைத்து நாம் பெருமைப்படுகிறோம். மதுரை பெருமைப்படுகிறது. இன்று தேசிய அளவிலே அந்த அரங்கத்திற்கு சென்று அவர் பத்மஸ்ரீ அவார்டு வாங்கும் பொழுது மதுரை பெருமைப்பட்டது, கலைஞர்கள் பெருமைக்குள்ளானார்கள். அந்த வேலு ஆசான் தான் இங்கே துவக்கி வைத்தார். அவர் அவரால் முடிந்த அத்தனை ஆட்டங்களையும் இங்கே நம் மத்தியிலே ஆடி காண்பித்தார் முரசு ஆனந்துக்காக. அவர் ஆடிய ஒவ்வொரு ஆட்டமும் முரசு ஆனந்த் உங்களோடு நான் இருக்கிறோம், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையாக அங்கு இருந்ததை நாம் பார்க்கிறோம். இங்கே வானவில் பாடினார். வானவிலுடைய பாடலை கடைசியாக அவர் நடித்த நாடகங்களிலே நடித்து காண்பித்தார் என்பது உண்மை. முரசு ஆனந்த் அவர்கள் ஒரு இருபது இருபத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே மதுரையிலே வெவ்வேறு கலை நிகழ்விலே பங்கு பெற்றார். குறிப்பாக மக்கள் கண்காணிப்பகம் சார்பாக அந்த காலகட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட சித்திரவதைக்கு எதிரான பிரச்சார நிகழ்ச்சியில் அவர் வெவ்வேறு இடங்களில் இங்கே தலித் மக்களுக்கு மீதான வன்முறை சித்திரவதை என்றும், குழந்தைகள் மீதான வன்முறை சித்திரவதை என்றும், பெண்கள் மீதான வன்முறை சித்திரவதை என்றும், சிறுபான்மை மீது செலுத்தக்கூடிய வன்முறை சித்திரவதை என்றும், காவல்துறையுடைய வன்முறை சித்திரவதை என்றும் குரல் எழுப்பிய ஒரு மாமனிதன் மண்ணோடு மண்ணாக உருண்டு பிறண்டு எழுந்து இந்த சமூகத்திற்காக மனித உரிமை தளத்தை விரிவுபடுத்தும் என்று நினைத்த ஒரு மாபெரும் கலைஞன். அதற்கு பின்பு தான் அவர் முரசு என்கக்கூடிய அமைப்பை உருவாக்குகிறார். அதற்கு முன்பு அவர் வெவ்வேறு அமைப்பாக வந்தார். களரியிலே பயிற்சி பெற்று அதற்கு பின்பு அவர் புறா என்கக்கூடிய அமைப்பு சார்பாகத்தான் இங்கே மதுரைக்குள் நுழைந்தார். அதற்கு பின்பு அவரை பார்க்கிறோம். இங்கே அவருடைய துணைவியார் அருமை சகோதரி முனைவர் அருள் செல்வி வந்திருக்கிறார். பெருமைப்படுகிறோம் இந்த நிகழ்வுக்கு வந்திருப்பதை. அற்புதமான குழந்தைகள் மகரந்தனும் மேதினியும் இங்கே வந்திருக்கிறார்கள். மேதினி ஆனந்துடைய பாடலை பாட இருக்கிறார், ஆட இருக்கிறார் மேதினி அவர்கள். இங்கே அவர்களெல்லாம் வருகை தந்திருப்பதை பெருமையாக பார்க்கின்றோம்.
அந்த நேரத்தில் கலை நிகழ்வு, சித்திரவதைக்கு எதிரான கலை நிகழ்வு நடக்கும் பொழுது ஆனந்துக்கும் அருட்செல்விக்கும் திருமணம் நடக்கவில்லை. ஆனால் ஆனந்த் அவர்கள் அருட்செல்விக்கு பயிற்சி கொடுத்தவர். அவர் களரியிலே பயிற்சி கொடுத்தார். வேலு ஆசானிடம் பயிற்சி பெற்றவரும் கூட. வேலு ஆசான் என்று ஆடி தீர்த்தார். அந்த வேலு ஆசானிடம் இருந்து பயிற்சியை பெற்றவரும் கூட இந்த முரசு ஆனந்த் அவர்கள். அருட்செல்வி இன்று அவர் ஒரு முனைவராக பட்டம் பெற்று இன்று ஒரு கல்லூரியிலே பங்காற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனந்த் அவருடைய கடைசி ஆர்வம் என்பது கூட ஒரு பெரிய ஆவண காப்பகம் உருவாக்கப்பட வேண்டும். கலைஞர்களுக்காக ஒரு ஆவண காப்பகம், இந்த கலைக்காக ஒரு ஆவணம் காப்பகம் உருவாக்க வேண்டும். யூடியூப் சேனலில் இதையெல்லாம் இந்த தமிழிசை கலையை வெளியே கொண்டு செல்ல வேண்டும். அதே போன்று இந்த கலையை ஒட்டிய பெரிய நாவல் எழுத வேண்டும், ஒரு கவிஞனாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டிருக்கிறார். அவருடைய ஆசைகள். கடைசியாக அவர் மதுரையிலே நாட்டைக் காப்போம் அமைப்பு ஒருங்கிணைத்த நிகழ்வில் ஆர் எஸ் எஸ் எதிராக முழங்கிய ஒரு மாமனிதன் முரசு ஆனந்த். அவர் வெவ்வேறு இடங்களிலே கலை நிகழ்வை நடத்தியது மட்டுமல்லாமல் ஆறு கலைக்குழுக்களுக்கு பயிற்சியை கொடுத்து இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு எதிராக மோடியினுடைய வெவ்வேறு பரிணாமத்தினுடையக்காக இந்த இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாசப்படுத்தக்கூடிய சக்திகளுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒருவர் தான் முரசு ஆனந்தன். அந்த முரசு ஆனந்திற்கு நாம் சிறிய கூட்டமாக கூடி ஒரு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் கால சூழல் தமிழ்நாடு இறையியல் கல்லூரி நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பை தந்தது. நாங்கள் இருக்கிறோம், வாருங்கள், உங்களுடைய கலைக்குழுவுகள் எல்லாம் அழைத்து வாருங்கள், இங்கே நிகழ்ச்சி நடத்துங்கள் என்று தமிழ்நாடு இறையியல் கல்லூரி இங்கே சொல்லியது. தமிழ்நாடு இறையியல் கல்லூரியுடைய பொறுப்பு முதல்வர்களுக்கும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பிற்கும் நாங்கள் நன்றியை சொல்கிறோம். இந்த நேரத்தில் நீங்கள் முரசு ஆனந்திற்காக, முரசு ஆனந்தை எந்த அளவிற்கு தெரியுமோ என்று தெரியாது. ஆனால் முரசு ஆனந்த் தலித் கலை இரவில் அவர் அவர் பாடியிருக்கிறார், ஆடியிருக்கிறார். இருந்த போதிலும் கூட அவர் தமிழ்நாடு இறையியல் கல்லூரிக்கு ரொம்ப பரிச்சயப்பட்டவரா என்பது தெரியாது. ஆனால் தமிழ்நாடு இறையியல் கல்லூரி அவரை வரவேற்று நீங்கள் வாருங்கள் என்று சொல்லியது. அதனால் இந்த கலையை கலைக்கு நீங்கள் பெருமை சேர்த்திருக்கிறீர்கள், கலைஞனுக்கு பெருமை சேர்த்திருக்கிறீர்கள் என்பதை பார்க்கிறோம். நாங்கள் இந்த கலைக்குழு நிகழ்ச்சி வழியாக அந்த குடும்பத்திற்கு ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டும் என்பதை எண்ணினோம். குறிப்பாக அவருக்கு நிறைய கடன், கடன் என்பது அவர் பொருளாதாரத்தை சேர்க்கவில்லை. குழந்தைகளை அவர் இந்த குழந்தையை குழந்தைகளையும் நான் எப்படி இந்த உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறேனோ, எங்கெல்லாம் பறை சேர்த்துக் கொண்டிருக்கிறேனோ, காலில் சதங்கை கட்டி ஆடிக்கொண்டிருக்கின்றனோ, அதே போல இந்த குழந்தைகளும் தமிழகம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஆட வேண்டும் என்பது ஆனந்துடைய ஒரு ஆசை. அந்த ஆனந்த் உடைய குடும்பம் என்பது அவருடைய அவர் வருமானம் என்பது இல்லாத காரணத்தினால் அவருடைய சூழல் என்பது மோசமாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அங்கே மார்த்தாண்டத்திலே அவர் பிறந்த மண்ணிலே நிகழ்ச்சியை நடத்தி அந்த நிகழ்ச்சியிலும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு அவர்கள் முன் வந்திருப்பதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். நாங்கள் மனித உரிமை தளத்திலே பணிபுரியக்கூடிய நாங்கள் அதை பெருமையாக பார்க்கிறோம். அவர் வெவ்வேறு மேடைகளிலே மேடைகளிலே பாடியவர், ஆடியவர், இடதுசாரி சிந்தனை கொண்ட தோழர் அவர். அவருக்கு அங்கே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் அவரை பாராட்டியது என்பதை பார்க்கிறோம். இங்கே கூட அவருக்கு நிறைய உதவிகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் ஒரு உதவியை செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய இயேசு சபையினுடைய சென்னை மறை மறை மாவட்டத்தை நாங்கள் பாராட்டுகிறோம். சென்னையினுடைய தமிழ்நாட்டு அளவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, சென்னை லயோலாக்களில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் அவர்கள் இந்த குடும்பத்திற்கு நாங்கள் எங்களுடைய பல்வேறு அமைப்புகள் சார்பாக நாங்கள் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாயை அந்த குடும்பத்துக்கு தருகிறோம் என்று வந்தார்கள். அவர்களை நெஞ்சார மனதார நாங்கள் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகளுடைய கல்வி செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த குழந்தை அவருடைய மகள் வெவ்வேறு நோய்வாய்ப்பட்டு அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருந்தது. அதையும் நாங்கள் பார்த்து கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று முன்னாடி வந்தார்கள். நேற்று வரைக்கும் யாரும் சொல்ல மாட்டார்களா என்று காத்திருந்தோம். நேற்று தான் அந்த நிகழ்வு நிகழ்வு வந்தது. அதனால் அதை நாங்கள் பெருமையாக பார்க்கிறோம். இப்பொழுதும் கூட நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்த வாய்ப்பெல்லாம் அந்த குடும்பத்திற்கு உதவுவோம் என்று இங்கே சொல்லி மதுரையிலே இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து கலைக்குழுக்களையும் அன்போடு வணங்கி பாரா வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். குறிப்பாக இங்கே வருகை தர வருகை தந்திருக்கக்கூடிய முத்து அவர்கள், கலைஞன், வெவ்வேறு க மண்டபத்திலே பாடிய முத்து அவர்கள் இங்கே வருகிறார்கள். அதே போன்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் இங்கே வருகிறார்கள். தமிழ் முழுவாடும் பாடிய ஒரு குரலிசை கலைஞர் அவர் இருக்கிறார். இங்கே தமிழ்நாடு இறையியல் கல்லூரியில் இருக்கக்கூடிய அருமை தோழர் குரூஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று பாளையங்கோட்டிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய திரு அருள் இருக்கின்றார். இவர்களெல்லாம் குரலிசை கலைஞர்களாக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை அன்போடு வணங்கி வரவேற்று, குறிப்பாக முரசு கலை குழுமத்திலிருந்து வரக்கூடிய தந்தை ஜாய் அவர்கள் அந்த குழுவை வழிநடத்தி சென்ற அற்புதமான ஒருவர். அவர் அருட்தந்தையாக இருக்கலாம், ஆனால் அவர் அருட்தந்தையை மீறி அவர் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த அந்த குழுவோடு ஐக்கியமான ஜாய் அவர்களும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய அவர் அவரோடு இயங்கக்கூடிய குழுவும் முரசு கலைக்குழுவும் இங்கே வந்திருக்கின்றது. அவரை அன்போடு வணங்குகிறோம். சமர் கலைக்குழுவை அன்போடு வரவேற்கிறோம். செம்மணி கலைக்குழுவை அன்போடு வரவேற்கிறோம். விடியல் கலைக்குழுவை அன்போடு வரவேற்கிறோம். வேர்வை கலைக்குழுவை அன்போடு வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். மையம் வீதி நாடக இயக்கத்தை அன்போடு வரவேற்கிறோம். தமிழ்நாடு இறையியல் இயக்கத்துடைய கலைக்குழு உறுப்பினர்களையும் அன்போடு வணங்கி வரவேற்று, தொடர்ச்சியாக இது போன்று கலைஞர்கள் பாதிக்கப்படும் பொழுது அவருடைய அவர்கள் சாகவில்லை, அவர் மீண்டும் மீண்டும் நம்மோடு இருக்கிறார் என்பதை சொல்வதற்காகவும், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், அந்த அந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த உங்களோடு நாங்களெல்லாம் இருந்து கொண்டிருப்போம் என்று சொல்வதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வை ஒருங்கிணைத்தோம். இதனை இன்னும் விரிவாக வருங்காலங்களில் செய்வோம். இப்பொழுது சுருக்கமாக ஒரு ஐம்பது பேர் வைத்து நடத்த வேண்டும், நூறு பேர் வைத்து நடத்த வேண்டும் என்று சொல்வது பெரிய அளவில் வந்திருக்கிறது. குறிப்பாக எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்த தோழர்கள் இங்கே வருகின்றிருப்பதை நாம் பெருமையாக கருதுகிறோம். எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்த தோழர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்வு என்பது ஒரு மத நல்லிணக்க நிகழ்வாக இருக்க வேண்டும். முரசு ஆனந்துக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு என்பது அது ஒரு மத நல்லிணக்கமும் மத ஒற்றுமையை பாதுகாக்கிற நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று நாம் சொன்ன பொழுது இங்கே எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்த தோழர்களும் வெவ்வேறு இயக்கங்களையும் கட்சிகளை சார்ந்த தோழர்களும் பயணம் செய்து வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து நாம் இந்த கலை நிகழ்வை தொடருவோம்.